நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
ஹலோ எவ்ரிவன், நான் Madan Gowri. இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலு நாச்சியாரை பற்றி பேச போகிறோம். வேலு நாச்சியாரை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்கு, யார் இவங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். யார் இவங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே ராணி லட்சுமி பாய் தெரியும். அதாவது ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர். அவங்க வந்து ஒரு பெண்ணாக இருந்துக்கிட்டு ஒரு கண்ட்ரியை ரூல் பண்ணிட்டு சண்டை போட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். பட் அவங்களுக்கு முன்னாடி வேலு நாச்சியாருங்கிறவங்க ஒருத்தவங்க வந்து தமிழ்நாட்டில இருந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கவங்க வந்து போராடி இருக்காங்கன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அதுதான் உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து புக்ஸ்ல வந்து ராணி லட்சுமி பாயை பத்தி ஈஸியாக படிச்சிருவோம். ஹிஸ்டரி புக்ல வந்து ராணி லட்சுமி பாயை பத்தி எவ்வளவு பேசியிருக்காங்களோ அதுல ஒன் பர்சன்டேஜ் கூட வேலு நாச்சியாரை பத்தி பேசல. காரணம், நம்ம தமிழர்களா இருக்கிறோமா இல்ல இவங்களோட ஹிஸ்டரியை வந்து மறைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்களாங்கிறது தெரியல. பட் இந்த வரலாற்று இவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு பெண்மணி, வந்து ஹிஸ்டரி வந்து போர்ட்ரே பண்ண மறக்கப்பட்ட ஒரு பெண். இவங்களை வந்து நம்ம பேசுறது நம்மளோட கடமை. நம்ம வேற யாரும் இல்லை, நம்மளோட பாட்டி, நம்மளோட முப்பாட்டன் முப்பாட்டி அந்த கூட்டத்துல சேர்ந்தவங்க தானே. ஸோ அவங்கள பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். இவங்க எந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா செவன்டீன் ஹண்ட்ரட்ஸ்ல வாழ்ந்தவங்க. அதாவது இப்போல இருந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி வாழ்ந்தவங்க. முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண் வந்து இவ்வளவு பெரிய கண்ட்ரியை ரூல் பண்ணியிருக்காங்க. சிவகங்கைங்கிறது ஒரு மிகப்பெரிய கண்ட்ரியா இருந்துச்சு. ஸோ அந்த கண்ட்ரியை ரூல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஒரு ஆச்சரியக்கூடிய விஷயம். அது மட்டும் இல்லாம அவங்க வந்து சிங்கிள் ஹேண்டடா அவங்க ஹஸ்பண்ட் இல்லாம தனியா ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு போராடி அவங்க பிரிட்டிஷர்ஸ் கூட ஜெயிக்கவும் செஞ்சிருக்காங்க. ஒரு இனம் இப்போல்லாம் வந்து நிறைய பேர் வந்து டிவிஷன்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இந்தியாவுக்குள்ளே வந்து நீ முஸ்லீம், நீ கிறிஸ்டியன், நீ வந்து வேற ஜாதி, அந்த ஜாதி, இந்த ஜாதின்னு. அதெல்லாம் இல்லாம வாழ்ந்த ஒரு காலகட்டத்தை பத்தி நம்ம பேச போறோம். ஏன்னா வேலு நாச்சியாரோட ஒரு மிகப்பெரிய அலை யார் பாத்தீங்கன்னா, அதாவது கூட்டாளி யாருன்னு பாத்தீங்கன்னா ஹைதர் அலி ஒரு முஸ்லீம். இன்னொருத்தவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மருது சகோதரர்கள் வேற ஜாதியை சேர்ந்தவங்க, வேலு நாச்சியார் வேற ஜாதியை சேர்ந்தவங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க வந்து ஒவ்வொரு ஜாதிக்குள்ள ஜாதி, ஜாதிக்குள்ள ஜாதின்னு வெவ்வேறா இருந்தவங்க வந்து பிரிட்டிஷர்ஸ் அப்படின்னு ஒண்ணு வரப்ப இந்தியான்னு ஒண்ணு ஒன்னா நின்று போராடின ஒருத்தவங்களோட கதையை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வேலு நாச்சியார் யாரு அப்படிங்கிறத பார்ப்போம். வேலு நாச்சியார் வந்து ஒரு கிங் அண்ட் குயினுக்கு வந்து சிவகங்கையில பிறக்குறாங்க. அவங்க அந்த கிங்குக்கும் குயினுக்கும் வந்து வேற யாருமே இல்லை. அந்த ராஜாக்கும் ராணிக்கும் வந்து ஒரே ஒரு குழந்தை மட்டும் தான் இருக்காங்க. அந்த ஒரு குழந்தை வந்து வேலு நாச்சியார் தான். ஸோ பெண் அப்படின்னு இருந்தாலுமே வந்து அவங்க வந்து அந்த ஒரு ஆணுக்கு வந்து என்னென்ன சொல்லி தந்து வளர்ப்பாங்களோ அதே மாதிரி வேலு நாச்சியாருக்கும் எல்லாமே சொல்லி தந்து தான் வளர்க்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பொலிட்டிக்ஸ்னா என்ன, அரசியல்னா என்னன்னு சொல்லி தந்து வளர்க்குறாங்க. அதே நேரத்துல வந்து வாழ்வீச்சு, அதாவது அந்த ஸ்வாட் அப்படிம்பாங்க, ஸ்வாட் ஃபைட்டிங் எப்படிங்கிறாங்க, சிலம்பம், இந்த மாதிரி நம்ம ஊர்ல களரி பயிட்டு இதெல்லாமே வந்து நம்ம ஊர்ல பல வருஷமா இருந்த விஷயங்கள் தான். இதெல்லாமே வந்து அவங்க வந்து கத்துக் கொடுத்து கத்துக் கொடுத்து வேலு நாச்சியாரை சின்ன வயசுல இருந்து வளர்த்துட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கப்ப பேரலா என்ன நடந்துட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா இதே காலகட்டத்தில் இன்னொருத்தர் ஒருத்தர் இருந்த ஒரு வீரர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மருதநாயகம் முகமது யூசப் கான். அவரை பத்தி நம்ம செப்பரேட்டா ஒரு வீடியோ பண்ணோம். அதுல வந்து நான் ரொம்பவே ஸ்பெசிஃபிக்கா சொல்லியிருந்தேன், முகமது யூசப் கான் மருதநாயகம்ங்கிறவர் வந்து நவாப் ஆஃப் ஆர்காட்டுக்கு வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாருன்னு. நவாப் ஆஃப் ஆர்காட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்ட்ரி, அதாவது தமிழ்நாடு ஃபுல்லா வந்து அவங்க கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்ச ஒரு நவாப். அவர் வந்து பிரிட்டிஷர்ஸ் கூட, அதாவது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து பிரிட்டிஷர்ஸ் இந்தியாக்குள்ள வந்தப்போ வந்து அவங்க வந்து ஒரு டைப் மாதிரி வச்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு மீதி இருக்க எல்லாத்தையுமே அழிச்சிட்டு அவங்க மட்டும் தான் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட ஒருத்தவங்க. பிரிட்டிஷர்ஸும் இருப்பாங்க, அவங்களுக்கு மத்த நவாப் இருந்துகிட்டு அவருக்கு காசு வருங்கிறதுனால அவரும் அதுக்கு சரி சொன்னாரு. அதுக்கெல்லாம் நிறைய பேர் தலையாட்டினாலும் சவுத் ஆஃப் தமிழ்நாடு திருச்சிக்கு கீழே வந்து நிறைய பேர் வந்து அதுக்கு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுல ஒரு முக்கியமான ஆள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலுநாச்சியார். சோ வேலு நாச்சியாரோட கதைக்கும் மருதநாயகம்க்கு என்ன சம்பந்தம் இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்ப்போம். சோ வேலுநாச்சியார் வந்து இந்த மாதிரி நிறைய பயிர் நிறைய கலைகளை கத்துக்கிட்டு வளர்ந்துட்டு இருக்காங்க. சோ அப்படி வளர்ந்துட்டு இருக்க வேலுநாச்சியாருக்கு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓரளவுக்கு ஒரு வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து அவங்க வந்து ஒரு சொசைட்டில வந்து வளர வளர அவங்களை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. சோ கல்யாணம் பண்ணி கொடுத்த கிங் வந்து என்ன ஆகுறாருன்னு பாத்தீங்கன்னா, காளையர் கோவில் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கோவிலுக்கு வந்து அவங்க போறப்போ அந்த ஊர்ல இருக்க ஒரு கோவில். சோ அந்த கோவிலுக்கு போறப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த காளையர் கோவிலுக்குள்ள இருக்கப்ப வந்து இந்த நவாபோட படை, அப்போ வந்து வேற யாரும் இல்ல, மருதநாயகம் வந்து அந்த படையில தான் இருந்தாரு. சோ அப்ப வந்து இதெல்லாம் அவர் அவருக்கு வந்து இந்த இண்டிபெண்டன்ஸ் மூவ்மெண்ட்லாம் தெரியாத ஒரு காலகட்டம். சோ அவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, நவாப் சொல்றதை கேட்டுட்டு பிரிட்டிஷர் சொல்றதை கேட்டு அந்த காளையர் கோவில்ல இருந்து அந்த கிங்கை வந்து கொன்னுடுறாங்க. சோ ஏன் கொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஜென்ரலா எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிற ஒரே விஷயம் தான். நவாப் ஆஃப் ஆர்காட்டுக்கும் பிரிட்டிஷர்ஸ்க்கும் இந்தியா ஃபுல்லா கேப்சர் பண்ணுங்கிறதுக்காக. சோ தமிழ்நாடுக்கு கீழே சவுத் தமிழ்நாடு திருச்சிக்கு கீழே கேப்சர் பண்ணுங்கிறதுக்காக சிவகங்கை அட்டாக் பண்ணா கிங் அடிச்சிட்டோம்னா ஈஸியா அந்த கண்ட்ரி வந்து உடஞ்சு போயிடும், நம்ம ஈஸியா தூக்கிடலாம் அப்படிங்கிறதுனால வந்து அட்டாக் பண்றாங்க. அந்த கிங்கை வந்து கொன்னுடுறாங்க. சோ கொன்னதுக்கு அப்புறம் என்னதுன்னு பாத்தீங்கன்னா, வேலு நாச்சியார் வந்து ரொம்ப பதறி போறாங்க. நியூஸ் வருது சிவகங்கையில இருக்காங்க. சோ பதறி பண்ணவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்த விட்டு அவங்க தப்பிக்கணும். தப்பிக்கிறதுக்கு எப்படியாவது வலிச்சு முதல்ல தப்பிக்கணும் அப்படிங்கறத யோசிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க வந்து பதிலுக்கு பழி வாங்கணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. பட் அங்க இருக்க மினிஸ்டர்ஸ் இருந்துகிட்டு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து இப்போ உடனே போய் சண்டை போடாதீங்க, உங்ககிட்ட பவரும் இல்ல, உங்ககிட்ட ஆர்மியும் இல்ல, சோ இப்படி போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இப்போதைக்கு நீங்க அடைக்கலம் வேற யார்கிட்டயாவது கேளுங்கன்னு கேட்டோன்னா, சோ திண்டுக்கல்ல இருந்து ஒரு கிங் வந்துகிட்டு என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேலு நாச்சியாருக்கு வந்து அடைக்கலம் கொடுக்குறாரு, அதாவது ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, எட்டு வருஷம் வெஞ்சன்ஸ் மட்டும், பழி வாங்கணுங்க ஒரே உணர்ச்சி, நம்மளோட நாடை வந்து திருப்பி எடுக்கணுங்க ஒரே உணர்ச்சி. இந்த காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து வேலுநாச்சியார் வந்து சிவகங்கை விட்டு திண்டுக்கலுக்கு போறாங்க. திண்டுக்கல் ஃபோர்ட்ல இருக்காங்க. அதுக்குள்ள சிவகங்கையில இருந்த ஃபோர்ட், அந்த பேலஸ் அதெல்லாம் வந்து பிரிட்டிஷர்ஸ் வந்து ஆக்கியபை பண்ணிடுறாங்க. நவாப் ஆஃப் ஆர்காட் வந்து பிடிச்சிடுறாங்க. சோ அவங்க தான் வந்து இந்த இடத்த ஆழ்ந்துட்டு இருக்காங்க. சோ இந்த காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து சவுத் போய், அதாவது திண்டுக்கல்ல இருக்காங்க. திண்டுக்கல்ல இருந்துகிட்டு அவங்க நிறைய பேர்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்கறாங்க. ஏன்னா பிரிட்டிஷர்ஸ்ங்கிறது ஒரு மிகப்பெரிய மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ற ஒரு கூட்டமா இருந்தாங்க. டேங்க் எல்லாம் வச்சிருந்தாங்க, பீரங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதெல்லாம் வச்சிருக்கவங்க கிட்ட சண்டை போடணும், அதே மாதிரி நம்மளும் எக்யூப் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு அவங்களும் வந்து நிறைய கத்துக்கிறாங்க. சோ கத்துக்கிற வேலுநாச்சியார் எவ்வளவு புலமை வாய்ந்தவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து எல்லார்கிட்டயுமே ஒரே மாதிரி பேசணுங்கிறதுக்காக எல்லாரோட மொழியுமே கத்துக்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், அவங்க வந்து சவுத் இந்தியால இப்ப பேசப்படுற நாலு முக்கியமான மொழிகளுமே தெரியும். தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம்னு நாலு நாலு மொழிகளுமே தெரியும். அது போக வந்து நிறைய மொகல் எம்பரர்ஸ் இருந்தாங்கிறதுக்காக, அதாவது முகலாய மன்னர்கள் இஸ்லாமிக் ரூலர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்கிறதுக்காக அவங்க உருதும் கத்துக்கிறாங்க. சோ உருது அவங்களுக்கு தெரியும். இது போக பிரிட்டிஷர்ஸ் கூட வந்து அவங்க பேசணும், பிரிட்டிஷர்ஸ் வந்து தான் முன்னாடி பேசுறது என்ன அப்படின்னு தெரியணுங்கிறதுக்காக இங்கிலீஷும் கத்துக்கிறாங்க. சோ ஆறு லாங்குவேஜ் தெரிஞ்ச ஒரு பெண், இதெல்லாமே வந்து யோசிச்சு பாருங்க. இப்ப வந்து பொண்ணு வந்து ரோட்டுக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிக்கணுங்கிறதுனா கூட எவ்வளவு யோசிக்கிறாங்க. பட் யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் வந்து முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தமிழ் பெண் பண்ண ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். சோ ஆறு லாங்குவேஜ் கத்துக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு சிங்கிள் மதர் வேற, அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு, அவங்க வந்து ஒரு தனி பெண், அவங்களுக்கு வந்து ஹஸ்பண்ட் இறந்து போயாச்சு. யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் ஒரு பெண்ணோட சைட்ல இருந்து முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
ஸோ அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா நிறைய அலை சேர்க்கிறாங்க, நிறைய கூட்டணி அமைக்கிறாங்க. அதுல முக்கியமான சில பேரை மட்டும் நான் சொல்றேன். ரொம்ப முக்கியமா அமைச்ச கூட்டணி என்னன்னு பாத்தீங்கன்னா மருது சகோதரர்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு அவங்க வந்து ஒரு ரொம்பவே வந்து டாக்டிக்கலி அவங்க வந்து ஆர்மியை மூவ் பண்ண தெரிஞ்ச ஒரு ரொம்ப போர் வீரர்கள் ரெண்டு பேரை வந்து அவங்க சேர்த்துக்கிறாங்க அவங்களோட அலைஸா. மருது வீரர்களுமே வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓகே நாங்க வந்து ஒத்துக்கிறோம், நீங்க என்ன சொன்னாலும் ஒத்துக்கிறோம், நம்ம வந்து சுதந்திரம் தான் நம்மளுக்கு முக்கியம் அப்படிங்கிறது. இதெல்லாமே வேற வேற ஜாதிக்காரங்க, பட் ஸ்டில் ஏத்துக்கிறாங்க. அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ மருது சகோதரர்கள் சேர்றாங்க. அவங்க மட்டும் சேர்ந்தது இல்லாம வேற யாரு சேர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முகல்ஸ் ஹைதர் அலி, திப்பு சுல்தானோட அப்பா. அவர் வந்து அப்ப வந்து பயங்கரமா இண்டிபெண்டன்ஸ்க்காக போராடிட்டு இருந்த ஒருத்தர். அவர் வந்து மைசூர் கிட்ட இருந்தாலும் அவரும் வந்து ஓகே நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு அவர் அவரோட நிறைய பீரங்கி எல்லாம் தராரு. சோ இவ்வளவு பீரங்கி, இவ்வளவு ஆர்மி டாக்டிக்ஸ் எல்லாத்தையுமே வச்சு வேலுநாச்சியார் மறுபடியும் போய் வந்து அவங்க அட்டாக் பண்ண போறாங்க. சிவகங்கை அட்டாக் பண்றது எதுக்கு போறாங்கன்னா, அங்க பிரிட்டிஷர்ஸ் இருக்காங்க, நவாப் ஆஃப் ஆர்காட் இருக்காங்க. சோ அந்த நேரத்துல வந்து அவங்க அட்டாக் பண்ணி மறுபடியும் அதை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போறாங்க. இந்த காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா மருதநாயகம் அங்க பிரிட்டிஷர்ஸ், அதாவது பிரிட்டிஷர்ஸ் கூட நவாப் ஆஃப் ஆர்காட் கூட இருந்தவர் வந்து அந்த கோட்டையை விட்டுட்டு, அதாவது அவங்க கூட இருக்கிறத விட்டுட்டு மதுரை வந்து அவர் கேப்சர் பண்ணிடுறாரு. சோ மருதநாயகம் எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா மதுரையில இருக்காரு. அதே நேரத்துல வந்து நவாப் ஆஃப் ஆர்காட் கிட்ட மருதநாயகம் மாதிரி ஒரு மிகப்பெரிய வீரர் இல்லைங்கிறதுனால அவங்களோட ஆர்மி ரொம்ப வீக்கா இருக்கு. சோ இந்த காலகட்டத்துல வேலுநாச்சியார், ஹைதர் அலி, மருது சகோதரர்கள், சோ மருது பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க மூணு பேரும் சேர்ந்து அட்டாக் பண்றாங்க. அட்டாக் பண்றப்ப வந்து அவங்க ஈஸியா தோத்து போயிடுறாங்க. தோத்து போனதுக்கு அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ள போனதுக்கு அப்புறம் இது நிறைய வார் டாக்டிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம் என்ன யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரு தோத்து போறாங்கன்னு பாத்தீங்கன்னா பிரிட்டிஷர்ஸ் தோத்து போறாங்க. அது தெளிவா சொல்லிடுறேன். சோ பிரிட்டிஷர்ஸ் தோத்து போறப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு பெண் வந்து ஒரு பிரிட்டிஷர்ஸ் தோக்கடிச்சது ஹிஸ்டரியிலே இதுதான் முதல் தடவை அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. அதுக்கு அவங்க யூஸ் பண்ண ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மனித வெடிகுண்டு, ஹியூமன் பாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த காலத்துல எப்படி யூஸ் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, குயிலி அப்படிங்கிற ஒரு பெண், அவங்க வந்து வேற சமுதாயத்தை சேர்ந்தவங்க, வேற ஜாதியை சேர்ந்தவங்க, எல்லாமே வெவ்வேறு ஜாதியை சேர்ந்தவங்க. நான் ஏன் இதை சொல்லிருக்கேங்கிறத கடைசியில சொல்றேன். சோ அவங்க வந்து வேற ஜாதியை சேர்ந்தவங்க, எந்த ஜாதியிலையும் இந்த ரூல் பண்ண எந்த கிங்கோட ஜாதியிலையும் இல்ல, எந்த ரூல் பண்ண குயினோட ஜாதியும் இல்ல, அவங்க வேற ஜாதியை சேர்ந்தவங்க. சோ அவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா தன்னோட நாட்டுக்காக அவங்க வந்து தன்னையே தானே எரிச்சுக்கிட்டு எண்ணெய் உடம்பு ஃபுல்லா எண்ணெயை ஊத்திக்கிட்டு தான் மேல தீய வச்சுக்கிட்டு அவங்க மொத்தமா பிரிட்டிஷர்ஸ் வந்து ஒரு இடத்துல கன், அந்த கன் பவுடர்லாம் வச்சிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அங்க இருந்தா வந்து பீரங்கி எல்லாம் ஃபயர் பண்ணும். அதுக்குள்ள தானும் விழுந்து அந்த மொத்தம் இருக்க எல்லா பிரிட்டிஷர்ஸையும் சேர்த்து சாகடிச்சு அவங்க இறந்து போறாங்க. அதுலயே நிறைய பிரிட்டிஷர்ஸ் இறந்து போறாங்க. குயிலியோட மிகப்பெரிய சாக்ரிஃபைஸ் இதுதான். உலகத்தோட முத முதல் ஹியூமன் பாம் இவங்க தான். ஸோ இதுதான் நடந்திருக்க ஹிஸ்டரி. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரிட்டிஷர்ஸ் வந்து தோக்கடிச்சிட்டு வேலுநாச்சியார் வந்து கேப்சர் பண்ணிடுறாங்க சிவகங்கையை. ஸோ கேப்சர் பண்ணதுக்கு அப்புறம் வந்து அவங்க பிடிச்சிடுறாங்க. உள்ளுக்குள்ள போய் கேட்கறாங்க, என்ன ஆச்சுங்க, என்னெல்லாம் நடந்திருக்கு, எட்டு வருஷம் நாங்க இல்லையே, எப்படி போயிட்டு இருந்திருக்கு நம்ம மக்கள் அப்படின்னு கேட்கிறப்போ அப்போ ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு கதை சொல்றாங்க. உமையாள் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு பெண் வந்து வேலுநாச்சியார் வந்து தப்பிச்சு போறப்ப ஹெல்ப் பண்ண ஒருத்தங்க. ஸோ அவங்கள வந்து பிரிட்டிஷர்ஸ் வந்து கையை வெட்டிலாம் கேட்டிருக்காங்க, எங்க இருக்காங்க அப்படின்னு. தான் கையை வெட்டினாலும் காலை வெட்டினாலும் கழுத்தே அறுத்து போட்ட வரைக்கும் அவங்க வந்து வாயை திறந்து சொல்லவே இல்லை எங்க வேலுநாச்சியார் போனாங்கன்னு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பேர் ஒன்னு ரெண்டு பேர் வந்து ஹிஸ்டரியில டாக்குமெண்ட் பண்ணதுனால நம்மளுக்கு இந்த ஒன்னு ரெண்டு பேர் தெரியுது. சோ வேலுநாச்சியார் என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த உமையாளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கோவிலே கட்டுறாங்க, தான் நாட்டுக்காகவும் தான் குயின்காகவும் இவ்வளவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு. சோ இவ பண்ண இந்த உமையாள் வந்து வேற ஜாதியை சேர்ந்தவங்க. இவங்க எல்லா யாருமே வந்து ஒரு ஒரு ஜாதியை சார்ந்தவங்க கிடையாது, வேற ஒரே மதத்தை சார்ந்தவங்களும் கிடையாது. ஏன்னா ஹைதர் அலி வந்து இஸ்லாம். ஸோ இவங்க மாதிரி இருக்க ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஒன்னா சேர்ந்து கஷ்டப்பட்டு கிடைச்ச அந்த சிவகங்கை ஃபோர்ட் வந்து அதுக்கப்புறம் வந்து வேலுநாச்சியார் வந்து அறுபத்தாறு வயசு வரைக்கும் அவங்க தான் ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. அறுபத்தாறு வயசுல தானே வந்து வயசாகி ஹார்ட் அட்டாக்ல இறந்து போனாங்க. ஸோ கடைசி வரைக்கும் யோசிச்சு பாருங்க, வேலுநாச்சியார் போராடி ஒரு சிங்கிள் மதரா இருந்து அவங்க போராடி ஜெயிச்சு அவங்களுக்கு அடுத்து வந்து அவங்களோட பெண் வந்து சக்சீட் ஆனாங்க. அவங்க பெண் தான் வந்து அடுத்த ரூலர் ஆனாங்க. முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண்ணா இருந்து இவ்வளவு போராட்டினது வந்து நம்ம எல்லாமே பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். சிவகங்கையில இருக்கவங்க எல்லாம் உண்மையிலேயே வந்து அந்த ஃபோர்ட் எல்லாம் போற்றி காக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். நிறைய பேர் வந்து உங்களோட நியூஸ் வந்து நிறைய பேர்ட்ட ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஏன்னா சிவகங்கையில இருக்க மக்களை ரொம்பவே பெருமைப்பட வேண்டிய விஷயம், இப்படி ஒரு தமிழச்சி அங்க இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறதுக்கு. இதை ஏன் நான் சொல்றேன்னா, இதுல இன்வால்வ் ஆனவங்க எல்லாருமே வந்து வெவ்வேறு ஜாதியை சேர்ந்தவங்க, வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவங்க, எல்லாருமே வந்து நம்மளோட பாட்டி தாத்தா தான். சோ ஆனா அதுக்கப்புறம் வந்து இப்போ இருக்கிறவங்க இருந்துகிட்டு ஒவ்வொரு ஜாதியா பிரிச்சுக்கிட்டு ஜாதிகள் இல்லைன்னு சொல்ற அரசியல்வாதி இருந்துகிட்டு நேரம் வந்துருச்சுன்னா, எலெக்ஷன் வந்துருச்சுன்னா எந்த ஜாதிக்கு யாரு அப்படின்னு பார்த்துட்டு நம்மளோட அப்பா அம்மா கூட இன்ன வரைக்கும் வீட்டுல வந்து பேசுறப்ப சாதாரணமா பேசிட்டு இருப்பாங்க. எலெக்ஷன் வரப்பமோ இல்ல யாராவது பவருக்கு வரப்பமோ ஜாதி இது கொஞ்சம் பேசதான் செய்வாங்க. பட் அதெல்லாம் இல்லாம நம்ம ஜென்ரேஷன் வந்து மறுபடியும் அந்த வேலுநாச்சியார் காலத்துக்கு ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி, நானூறு வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு எப்படி இருந்துச்சோ, அந்த ஜாதிகள் இல்லாம மதங்கள் இல்லாம எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு மறுபடியும் மாறணுங்கிறத என்னோட ஒரு ஹம்பிளான ரெக்வஸ்ட். ஸோ அதுதான் உங்ககிட்ட இந்த வீடியோ சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா இதை போராடினது வந்து ஒரு பிரிட்டிஷர்னு ஒரு எதிரிக்கு எதிராக வந்து அத்தனை பேரும் இந்தியனா மட்டும் தான் பார்த்தாங்க, தமிழனா மட்டும் தான் பார்த்தாங்க. இங்க இருக்கவங்க யாருமே இருந்துகிட்டு வந்து நான் வேற ஜாதி, நீ வேற ஜாதி, நீ கீழ் ஜாதி, நான் மேல் ஜாதி அப்படின்னு யாருமே பார்க்கல. அதை தான் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். இவ்வளவு சொல்றதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ரொம்ப உடஞ்சு போயிருக்கோம் இப்ப நம்மளை சுத்தி. அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறத சொல்றதுக்காக. நம்மளுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷன் எப்படி இருந்தாங்க எனக்கு கவலை இல்லை. பட் நம்ம ஜென்ரேஷன்ல இருந்து நம்ம சொசைட்டி கண்டிப்பா மாறணுங்கிறத நான் ரொம்பவே ஸ்ட்ராங்கா சொல்றேன். இதை கேட்டுட்டே இருந்ததுக்கு நன்றி. இல்லைன்னா கண்டிப்பா வேலு நாச்சியார் இவ்வளவு பெரிய ஒரு வீரமங்கைங்கிறது எனக்கும் தெரிஞ்சிருக்காது. நானும் இவ்வளவு ரிசர்ச் பண்ணி பார்த்திருக்க மாட்டேன். நம்மள வந்து எவ்வளவுதான் நம்மளோட வரலாற்றை வந்து மூடி சப்ரஸ் பண்ணணும்னு நினைச்சாலும், யாரு சப்ரஸ் பண்ணணும்னு நினைச்சாலும் நம்ம வந்து பேசிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா நம்ம தான் வந்து நம்மளுக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு சொல்லணும். ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல கூட எப்பவோ வந்து வேலு நாச்சியாரை ரீப்ளேஸ் பண்ணி ராணி லட்சுமி பாய் வந்துட்டாங்க. ராணி லட்சுமி பாயை குறை சொல்லல, அவங்க ரொம்பவே போற்றப்பட வேண்டியவங்க, அவங்கள நான் தப்பு சொல்லல, அவங்கள பத்தி நம்ம இன்னொரு ஒரு வீடியோ பண்ணுவோம். ஆனா வேலு நாச்சியாரை நம்ம மறந்துட வேணாங்கிறத தான் நான் சொல்றேன். நான் நம்மளோட பாட்டி, நம்மளோட மண்ணில் பிறந்த ஒரு வீர தமிழச்சிங்கிறத ரொம்பவே ஸ்ட்ராங்கா சொல்றேன். அண்ட் நான் பேசினப்போ இந்த வீடியோ ஃபுல்லா வந்து நிறைய இங்கிலீஷ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணேன் அப்படிங்கறது நிறைய பேர் வந்து ஆல்ரெடி கமெண்ட் பண்ணிருப்பீங்க, நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. நான் ஏன் யூஸ் பண்றேங்கிறதையும் சொல்றேன். முதல்ல என்னால கம்ப்ளீட்டா தமிழ்ல தூய தமிழ்ல பேச முடியாது. அதுக்கு காரணம் நான் இல்ல, எனக்கு முந்தின ஜென்ரேஷன். ஏன்னா அங்க வந்து தமிழ் சொல்கள் இல்லாம நம்மளோட வார்த்தைகள், நம்மளோட சினிமால இருந்து எல்லாத்துலயுமே அந்த சொசைட்டில வந்து இங்கிலீஷ் வேர்ட்ஸ் என்கிரைன் தான் இருக்கு. அதை மீறி வந்து என்னால் தமிழ்ல மொத்தமா பேச முடியாது. நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டம்ல இருந்து எல்லாமே அது இருக்க தான் செய்யுது. ஸ்கூல்ல கூட தமிழ்ல பேசினா தப்புன்னு சொல்ற சொசைட்டில தான் நான் வளர்ந்தேன். ரெண்டாவது விஷயம், எல்லாத்துக்குமே ஒரு கண்டென்ட் போய் சேரணும்னா, ஒரு விஷயம் போய் சேரணும்னா அது வந்து வழக்கு சொற்களை ஏற்று தான் வந்து நம்ம பேசணும். ஏன்னா நம்ம வழக்குல என்ன பேசுறாங்களோ, சொசைட்டில என்ன பேசுறாங்களோ அது மாதிரி தான் பேசணும். இதை நான் தூய தமிழ்ல பேசினா எல்லாத்துக்கும் நான் சொல்ல வரது வந்து ரீச் ஆயிருக்காது. ஸோ அதே நான் ஸ்ட்ராங்கா சொல்றேன். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் இந்தியால இருந்தவங்க தமிழர்கள் வந்து நிறைய பேர் பேசுவோம், இந்தியால இருக்கவங்க நிறைய பேர் பேசுவோம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, இது வந்து இந்தியா ஒரு கண்ட்ரி, தமிழர்கள் அதுல இருக்க ஒரு சொசைட்டி, நம்ம ரொம்பவே பெருமையான சொசைட்டி.
First always country comes, next always our mother tongue comes அப்படிங்கிறது ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். உங்களுக்கு வேற ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. எந்த கமெண்ட்க்கு அதிகமாக தம்ஸ் அப் கிடைக்குதோ அந்த வீடியோ நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பண்றேன். பர்சனலாக நீங்க எங்கேயாவது காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா ஃபேஸ்புக், ஸ்னாப்சாட், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர்னு எங்கனாலும் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். நீங்க வந்து இந்த வீடியோ வந்து நாலு பேர்கிட்ட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்மளோட வரலாற்றை நம்ம காட்டுவோம். So thank you, see you next video. Until then, bye. Madan Gowri signing off here. Cheers.